Pundalika Varada Hari Vitthal Shri Dnyandev Tukaram Sadguru Premikendra Maharaj Ki Jai, Pandharinath Maharaj Ki Jai. பண்டரிபுரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற தாமாஜி கோவில். இந்த இடம் பேர் மங்களவேடான்ற பேர். இது வந்து கோபால்புரிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு மணி நேரத்தை போயிட்டு வந்துடலாம். இங்கே தான் தாமாஜி பண்டிட்டு இருக்கார். அவர் தான் முனிசிபல் கவுன்சிலராக இருந்தார். ஆனால் தான் அவரோட ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்கா. இன்றைக்கி கூட அந்த முனிசிபல் க கவுன்சிலர் அவரோட ஸ்டாச்சுக்கு மாலை போட்டு தான் வேலை ஆரம்பிக்கிறான்னு சொல்கிறார். இவருக்காக தான் பாண்டுரங்கன் மகார் பறையனாக ஆனார். இதுதான் அவருடைய கோவில், பழைய கோவில். இந்த தாமாஜி கோவிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் இங்கே சோக்கா மேலாவோட சமாதி இருக்குது. ஒரு மூணு ரோடு, சின்ன ரோடு சந்திப்பில் அவர் சமாதி வச்சுருக்கா. அதில் கல்வெட்டெல்லாம் வச்சுருக்கா. எப்போ அவரோட உற்சவம் நடக்கும்னு எழுதியிருக்கு. பண்டரிபுரத்தில் இருக்கிறது பாண்டுரங்கனும் நாமதேவராக பிரதிஷ்டை பண்ண சமாதி. மங்களமேடாவில் இருக்கிறது அவரோட ஊர்லேயே இருக்கிற சமாதி. ரொம்ப சின்ன சமாதியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக பார்த்துக்கிறா எல்லோரும். ரொம்ப வருஷத்துக்கு ஒரு உற்சவம் ரொம்ப கிராண்டாக நடக்கிறதுன்னு அங்கே இருக்கு அங்கே இருக்கிறவாள்லாம் சொல்கிறான். இது ரொம்ப அருகாமையிலே இருக்குது. அங்கேருந்து தாமாஜிலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. இதை வந்து சோக்கா மேலாவோட அவரோட ஊர், அவரோடைய சமாதி. நம்ம அங்கிருந்தேருந்து கிளம்பு ஒரு சின்ன சந்து கிந்து வழியாக போய் கானோ பாத்திரா இடத்த கண்டுபிடிச்சோம். அவளை யாரோ சொல்கிறா எல்லாருமே, இந்த கானோ பாத்திரா பாத்திரா தான் நீங்கள் பாண்டுரங்கன் கோயில் உள்ளே பார்த்துருப்ப மரமாக இருக்கா. அவளுடைய சொந்த ஊர் வந்து மங்களவேடா. அதை அவள் இருக்கா. அவளோட வம்சத்தில் இருக்கிறவாளே இருந்தால் அவ அவள் வந்து இந்த இந்த ஊர் கதை பற்றி, இந்த வீடு சின்னதாக இருக்குது, இப்போ பெருசு பண்ணி ரொம்ப பெ பண்ணின்னு இருக்கோம், உற்சவம்லாம் வருஷம் வருஷம் நடக்கிறது, இது வந்து இங்கே தான் இங்கே இங்கே தான் கானோ பாத்திரா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சா. நாங்கள் நம்ம வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தெரிவித்து எங்களை கௌரவிச்சா அவள்லாம். இந்த இந்த வந்து கானோ பாத்திரா வந்து ஒரு வேசியோட பொண்ணாக இருந்து ஒரு துலுக்கம் அவளை துரத்திட்டு வர அங்கேருந்து ஓடி போய் பாண்டுரங்கன்ட்ட போய் சரணடைகிறா. பாண்டுரங்கன் அவளை அப்படியே ஏற்றுண்டு உரு தெரியாமல் ஆக்கி விட்றான். அதான் மரமாக இருக்கிறது. பாண்டுரங்கனுக்கு ஒண்டி கானோபாத்திரா தெரியும், மற்ற எல்லாருக்கும் மரமாக தெரியும். ரொம்ப பெரிய பக்த சந்து அவளோட இடம்தான் இது. வந்து இது மங்க மங்களவேடாவுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி உள்ளே உள்ளே இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான இடம் கானோபாத்திரா. அது இந்த கானோ பாத்திரா பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து அரண், அரணில் தான் சாவுத்தா மாலி இருந்தார். இந்த சாவுத்தா மாலியில் தான் பாண்டுரங்கன் வந்து பஜனை நடந்த போது திடீர்னு கிளம்பி போகிறான். ஞானதேவரும் நாமதேவரும் பின்னாடியே போக சாவுத்தா மாலி தோட்டத்துக்குள்ளே ஓடி போய் பாண்டுரங்க உன்னோட இதயத்தை பலந்து கொடு, நான் உன்னை உங்ககிட்ட மறைஞ்சிக்கிறேன், ரெண்டு திருடன் துரத்துறான்னு சொல்கிறான். அந்த ரெண்டு திருடர் தான் நாமதேவர், ஞானேஸ்வர். அவ அவளை தான் இந்த ஸ்டாச்சு தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய தோட்டம் அவர் போட்டிருக்கா. ரொம்ப பெரிய கோவிலாக இருக்குது. ரொம்ப அழகாக பார்த்துக்கிறா. அந்த சந்துக்கள்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ஃபுல்லாகவே பெரிய மண்டபத்தை ஃபுல்லாகவே அவருடைய கதை பற்றி எழுதியிருக்கா. ஒரு பூக்காரர் அவருக்கோசரம் பாண்டுரங்க வந்து ஓடி வந்தான். இதான் பக்த விஜயம், இதான் பாண்டுரங்கன். அவ்வளோ பக்கத்தில் இருக்கிற ஊரெல்லாம் அவ வாரத்துக்கு போல் இவனாக ஓடி ஓடி போய் அவளுக்கு வந்து தரிசனம் கொடுக்குறான். இதான் வந்து சாவுத்தாமாலியோட ஊர், அவரோட தோட்டம். அவரும் அவர் மனைவியுமே வெட்டி இருக்கிற பெரிய கிணறு, ரொம்ப பெரிய கிணறு, ஆச்சரியமாக இருக்குது. அந்த கிணறு அந்த அந்த கிணறை தான் அவளும் அவரோ அவரோட ஒய்ஃபு சேர்ந்து வெட்டி எடுத்து அதுலேருந்து வர தண்ணியை பார்த்து தோட்டத்தில் பூவை எடுத்து அந்த பூவை பாண்டுரங்கன் கோயிலுக்கு அனுப்புகிறார். அந்த அந்த ஒரு இடம் இங்கே இங்கே இருக்கிறவர் அங்கே அந்த ஊரில் இருக்கிற சந்த் அவர் அவர் இருக்கார். ஆச்சரியமாக அந்த இடத்தெல்லாம் பற்றி சொன்னார். இதான் சாவுத்தா மலையோட தோட்டம், ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது. இந்த பாண்டுரங்கனுக்காகவே அவர் போட்ட தோட்டம். அதான் மாலின்னு பேர். மாலினா தோட்டக்காரர், சாவந்த் மாலினா சாவந்த் என்கிற தோட்டக்காரன். அவ்வளோ பெரிய தோட்டத்துக்கு அவரே வந்து கிணறு வெட்டி தண்ணீர் ஏற்பாடு பண்ணி ஆனந்தமாக ஒவ்வொரு இடமும் பூ, கிணறு, வாளி, கயிறு, ராட்டினம் எல்லாமே பாண்டுரங்கன்னு ஒரு பெரிய அவங்கத்தை அவர் பாடியிருக்கார். அந்த அந்த இடத்துக்கு நம்ம வந்து போனோம். எவ்வளோ எவ்வளோ பெரிய தோட்டத்தை இருக்குது வந்து அதெல்லாம் பார்த்தோம். இதை ப இதை பாருங்க, இதுதான் அவருடைய அவர் தோண்டின கிணறு. ஆச்சரியமான ஒரு கிணறு. சவுத்தா காந்தா மூலா பாஞ்சின்னு பேர் அந்த அவங்கத்துக்கு. நம்ம வந்து அங்கேருந்து க கிளம்பி கூர்மதாசருக்கு தரிசனம் கொடுக்குறோம். பாண்டுரங்கனே சவுத்தாமலையை பார்த்துட்டு அங்கேருந்து போய் எல்லாரையும் அழைச்சிட்டு வா, கூர்மதாசன் பக்தன் உருண்டுண்டு வரான், நான் அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூர்மதாஸ் பக்தர் அவரை உருண்டு வரோம். மூணு நாள் கழித்து ஒரு பண்டரிபுரம் சேட்டுன்னு சொல்லிட்டு பாண்டுரங்க வந்து டெய்லி நைட்டு அவருக்கு வந்து உணவெல்லாம் கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு அவர் உருண்டதுனால ஏற்பட்ட காயத்தெல்லாம் மருந்து போட்டு எல்லாத்தையும் பண்ணி அவருக்கு இது பண்ணி தரான். கடைசி ரெண்டு நாள் வரலை, ரொம்ப வருத்தப்படுறார். திடீர்னு பார்த்தா ஞானேஸ்வரர் நாமதேவர் கூட அவருக்கு வந்து காட்சி அளித்து அந்த அந்த இடம்தான் இது. இந்த இது வந்து கூர்மதாஸ் இடம். பாருங்க, இப்போ கூர்மதாஸ் இருக்கார், பாண்டுரங்கன், ஞானேஸ்வர், நாமதேவர். எல்லாருக்கும் பாண்டுரங்கன் தான் தரிசனம் தருவான். இங்கே வந்து பாருங்க, நாமதேவர் ஞானேஸ்வரர் கூட பெரிய தரிசனம். அவரோட சமாதி இருக்குது. அந்த சமாதியை நம்ம இப்போ வந்து பார்த்தோம். இது வந்து பண்டரிபுரத்துலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. புண்டலீக வரதாரி விட்டல ஞானதேவ் துவாம் சத்குரு பிரேமிகேந்திர மகாராஜ் கி ஜெய், பண்டரிநாத் மகாராஜ் கி ஜெய்.
कृपाळू सज्जन तुम्ही संत अनाथ अपराधी पतित आधार, अनाथ अपराधी पतित आधार, परिपाया वेगळा नका करू, परिपाय वेगळा नका करू. कृपाळू कृपाळू सज्जन तुम्ही संत जन, कृपाळू सज्जन तुम्ही संत जन. तुका म्हणे तुम्ही निरवियारी, तुका म्हणे तुम्ही निरवियारी, मग माझ हरी उपेक्षिना, मग माझ हरी उपेक्षिना उपेक्षिना. कृपाळू सज्जन तुम्ही संत जन, कृपाळू सज्जन तुम्ही संत जन. येची कृपा तुमचे माझे येची कृपा दान तुमचे माझे कृपाळू सज्जन तुम्ही संत कृपाळू सज्जन.
ஆ.
पुंडरीक वरदारी विठ्ठल श्री ज्ञानदेव तुकाराम सद्गुरु प्रेमिकेंद्र महाराज की जय, पंढरीनाथ महाराज की जय, भक्त कोलाहलाल की जय, माधुरी रमण प्रेमिकेंद्र महाराज की जय.
ஹரியண்ணா மகாராஜ் கி. இந்த பக்கம் எப்படி வாங்க?
பண்டரிநாத் மகாராஜுக்கு ஜெய். இந்த அஞ்சு இடங்களையும் முடிஞ்சவா அவசியம் பார்க்கலாம். ஒரு பத்து பேர் போகிற ட்ராக்ஸை ஏற்பாடு பண்ணினா முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா தான் ஆகும். ரொம்ப அவசியம் பார்க்க வேண்டிய இடம்.
தள்ளிங்களா ஃபுல்லாக?
ரெண்டு மணி நேரத்தில் திரும்பி வந்துடலாம். பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாரும் போகிறதுக்கோசரம் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். ராதாகிருஷ்ணன்.